எடுத்துக்காட்டு 6.30 கொஷின் பாருங்கள். X minus 4 divide by 2 equal y minus 1 divide by z plus 1 divide by minus 2 மற்றும் x minus 1 divide by 4 equal y plus 1 divide by minus 4 equal z minus 2 divide by 2 என்ற இரு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட குறுங்கோணம் காண்க. இவ்விரு கோடுகளும் இணையானவையா அல்லது செங்குத்தானவையா என காண்க. இப்போது நமக்கு ரெண்டு கோடு கொடுத்துட்டாங்க. இந்த கோடை வச்சு குறுங்கோணம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு குறுங்கோணம் பார்த்தீங்கன்னா இதை வந்து வெக்டர் நம்ம எடுக்கும்போது இந்த ஏ வெக்டர், இது பி வெக்டர் அப்படின்னு எடுப்போமா? இதுக்கான இரு கோடுன்னா இதுக்கான இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். Theta equal cos inverse into modulus of b vector dot d vector divide by modulus of b vector modulus of d vector. இப்போ இதில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணி இதுக்கு இந்த டீட்டாவோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல்யூ வந்து நம்ம டிகிரியை ஃபார்ம் பண்ணி மாற்ற போகிறோம். இப்போ மாற்றும் போது இது இணையா இல்லை செங்குத்தா அப்படின்றது தெரியும், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இரு கோடுகளின் இடைப்பட்ட கோணம் ஃபார்மாக எடுத்து எழுதியாச்சு. இப்போ கொஷினில் கொடுத்துருக்க ரெண்டு கோடு இது, சரிங்களா? இது பி வெக்டர்னு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்கிறத பி வெக்டரை மாற்றி எழுதும் போது என்ன ஆகுது? ஃபஸ்ட்டு 2 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப், 1 போட்டாலும் 1 தான், போடலாலும் 1 தான், மைனஸ் 2 கே கேப். அதே போல் இதை நம்ம டி வெக்டர்னு எடுத்துக்கலாம். இப்போது டி வெக்டர் ஈக்குவல் 4 ஐ கேப் மைனஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 2 கே கேப். கீழே இருக்கிறத மட்டும் எடுத்து இங்கே எழுதியிருக்கோம், சரிங்களா? ஏன்னா மேலே வந்து ஃபஸ்ட்டு ஆர்டராக இருக்கா பார்க்கணும். X Y Z X Y Z ஆர்டராக இருக்கிறதுனால அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கிட்டோம். இப்போ இதை ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். Theta equal cos inverse into modulus of b vector என்ன? 2 i cap plus j cap minus 2 k cap into d vector என்ன கொடுத்துருக்காங்க? 4 ஐ கேப் மைனஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 2 K cap. Modulus close பண்ணிடுங்க. Divide by modulus of b vector என்ன? 2 i cap plus j cap minus 2 k cap modulus dot மறுபடியும் மாடுலஸ் டி வெக்டர் என்ன? 4 ஐ கேப் மைனஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 2 கே கேப், சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு இப்போது மாடுலஸ் புள்ளி பெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும்போது இந்த மாதிரி டைம் வரும்போது முன்னாடி கிழவு மூணு எடுத்து பெருக்கிவோமா? அப்போது 2 இன்ட்டு 4, 2 இன்ட்டு 4, அடுத்து ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 4 ப்ளஸ் மைனஸ் 2 into plus 2.
மாடலஸ் க்ளோஸ் பண்ணிடுங்க. டிவைட் பை ரூட் ஆஃப், இப்போ இந்த டேர்மில் வந்து நம்ம ரூட்டில் மாற்றுவோமா? இப்போ இதோட கிலோ மட்டும் ஸ்கொயர் பண்ணுவோமா ஃபார்முலா படி? இப்போ 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் 2 ஸ்கொயர். இந்த மாதிரி ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் டேர்ம் வரும். அது ஒரு டைம் என்ன பண்ணுவோம்? மைனஸ் போட்டு ரெண்டை மட்டும் ஸ்கொயர் பண்ணிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. மைனஸ் 2 ஸ்கொயர் இந்த டேர்முக்கானது. ஏன்னா ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு root of x square plus y square plus z square. சரிங்களா? அப்போது டாட் ரூட் ஆஃப் சரி, அதே போல் 4 ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் 4 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர். சரிங்களா? Equal cos inverse into modulus of 2 into 4 8 plus 1 into minus 4, plus into minus minus ஆகுமா? மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் 4. அதே இப்போ பாருங்க, மைனஸ் 2 இன்ட்டு ப்ளஸ் 2 மைனஸ் 4. இப்போ உங்கள் ப்ளஸ் இருக்குது, அப்போ மைனஸ் மைனஸ் 4 டிவைட் பை ரூட் ஆஃப் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4, ப்ளஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1, ப்ளஸ் மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 2 into minus 2 minus into minus plus ஆயிரும். 2 இன்ட்டு 2 4 டாட் ரூட் ஆஃப் 4 ஸ்கொயர் பண்ணால் 4 இன்ட்டு 4 16, ப்ளஸ் மைனஸ் 4 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4 மைனஸ் மைனஸ் plus 4 into 4 16, plus 2 square பண்ணால் 2 இன்ட்டு 2 4 ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு இப்போ இந்த டேர்ம் பாருங்கள், மைனஸ் ப்ளஸ் 8 மைனஸ் 4 மைனஸ் 4 மைனஸ் 8 ப்ளஸ் 8 மைனஸ் 8, அப்போ 0 வருமா? அப்போ மேலே 0 வரும் நமக்கு. இப்போ 0 0 மாடலஸ் பண்ணாலுமே சேம் 0 தான் நமக்கு கிடைக்கும். டிவைட் பை ரூட் ஆஃப் 4 ப்ளஸ் 1 5, 5 ப்ளஸ் 4 9, 9 டாட் ரூட் ஆஃப் 16 ப்ளஸ் 16 ப்ளஸ் 4. அப்போது கூட்டம் நமக்கு 36 வருமா? ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ், நீங்கள் டேரெக்டாக இந்த டைம்லேயே நமக்கு 0 போட்டாலும் போட்டுக்கலாம். ஏன்னா 0 இதை பெருக்கினாலும் வகுத்தாலும் நமக்கு 0 தான் நமக்கு கிடைக்கும். இல்லை நான் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணி போடுறாங்கன்னா இப்போ 0 டிவைட் பை 9க்கு ரூட் போட்டால் 3 இன்ட்டு 3 வருமா? டாட் 36க்கு ரூட் போட்டால் 6 into 6 36 equal cos inverse into 0 divide by வெளியே எடுத்தால் ஒரு 3 மட்டும் வருமா? வெளியே எடுத்தால் ஒரு 6 மட்டும் வரும்.
Equal cos inverse into 3 divide 0 divide by 18ன்னு வருமா? ஜீரோ பெருக்கும் போது உங்களுக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ என்னாகும்? Cos inverse into zero. இந்த ஸ்டெப்புக்கு அடுத்து டேரெக்டாக நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம் வேணும்னா. இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடணும் போது நமக்கு காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு ஜீரோ வருமா? இது டீட்டா. இப்போ காஸ் இன்வர்ஸ், அப்போ காசினுடைய வேல்யூ தான் ஜீரோ. இப்போ ஜீரோ வந்து காசில் வந்து எங்கே வருது அப்போ பார்த்தீங்கன்னா, காஸ் 90 டிகிரியுடைய வேல்யூ ஜீரோன்னா காஸ் 90 டிகிரின்னு வருமா? இந்த காஸ் 90 டிகிரி வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா பை பை டூன்னு எழுதலாமா? அப்போ என்னாகும்? Cos inverse into cos pi by டூன்னு வருமா? காஸ் இன்வர்ஸ் காஸ் ரிமூவ் ஆகிடுச்சுன்னா நமக்கு theta equal pi divide by டூன்னு வருமா? நமக்கு கோணத்தோட இது கேட்டிருக்காங்களா? அப்போது பை பை டூ. அப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்ட இரு கோடுகளும் செங்குத்தானவை. சரிங்களா? லாஸ்ட்டாக எடுத்து எழுதிருங்க.